பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய நேர்காணலுக்கு பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் புழல் ஏ தர்மராஜ் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களிடம் நிறைய கேட்க வேண்டியிருக்கிறது. வாருங்கள், அவரிடமே கேட்போம். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல இப்ப உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு, ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. என்னன்னா, சங்கங்கள் தன்னுடைய சமுதாய பதிவில் தன்னுடைய, அதாவது இப்ப குறிப்பா ஒரு நாடார் சமுதாயம் வச்சுக்கோங்களேன், ஒரு நாடார் சங்கத்துக்கு அந்த சங்க பதிவு வந்து நாடாருங்கிற பேர் அதுல சேர்க்கக்கூடாது, முதலியார்னா முதலியார் சேர்க்கக்கூடாது, செங்குந்தர்னா செங்குந்தர் சேர்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. இது என்ன திடீர்னு இப்படி பிறப்பிக்க காரணம் என்ன? இது நடைமுறைக்கு சாத்தியமாகுமா? அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இல்ல, முதல்ல தொடர்ந்து இது மாதிரி சில சில சட்டங்களை அரசும் போடுது, நீதிபதிகளும் சொல்றாங்க.
சரி,
இந்த சாதிய பெயர்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த வீதிகள்ல இருக்கக்கூடிய சாதி பெயர்கள் அகற்றல் அப்படிங்கிறத ஒரு கான்செப்ட் எடுத்து அவங்க செய்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் கழகங்கள்ல ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவருடைய இது அப்படின்னு ஒவ்வொரு சாதியுடைய இதுக்கும் ஒரு மாவட்டத்துக்கும் அப்படி பெயர் வச்சாங்க.
சின்னமலை, பெரியார் அப்படின்னு.
ஆமா, எம்ஜிஆர் காலத்துல அப்படி வச்சாங்க. அடுத்து வந்தவங்க அந்த சாதி பெயரெல்லாம் நீக்கினாங்க. இது ஒரு சில வட்டத்தை சார்ந்தவர்கள் அந்த சாதிய வன்மங்கள் அவங்களுக்கு இருந்துட்டு இருக்கு.
சரி,
இந்த வளர்ந்த சாதிகள் அல்லது வளர்ச்சி அடைந்த சாதிகள் அல்லது பெரும்பான்மை மக்கள் கொண்ட சாதிகள், இது மாதிரி மக்கள் மீது அந்த ஆட்சியாளர்களுக்கு ஏதோ ஒரு துவேஷம்.
ஓகே,
இது தமிழ்நாட்டுல தான் இதை பார்க்க முடியுது. இதை நம்ம முதல்ல பார்க்கும்போது வடநாட்டுல பாத்தீங்கன்னா வடநாட்டுல எல்லாருக்கும் அந்த பேர் இருக்கு.
சரி, ஆமா
நம்ம பார்க்கிறோம். சந்திரபாபு நாயுடு அவர் முதலமைச்சர், ராஜசேகர் ரெட்டி அவர் ஒரு முதலமைச்சர், யாதவ் இவங்க இருக்காங்க.
ஆமா, ரெட்டி, யாதவ்,
அதுக்கு மேல பாத்தீங்கன்னா அங்க நம்ம துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு. இப்ப இந்த வெங்கையா நாயுடுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வச்சது யாரு? சுப்ரீம் கோர்ட் நீதிபதி. அப்ப இந்த ராஜசேகர் ரெட்டிக்கும் இந்த சந்திரபாபு நாயுடுக்கும் பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறது யாரு? அந்த உயர் நீதிமன்ற நீதிபதி. அந்த உயர் நீதிமன்ற நீதிபதி ஒரு முதலமைச்சருக்கு சந்திரபாபு நாயுடு அப்படின்னு சொல்லி பதவி பிரமாணம் அப்பவே பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறார்.
இந்த பெயரை சொல்லிதான்.
டெல்லி அங்கே சுப்ரீம் கோர்ட் நீதிபதி துணை ஜனாதிபதிக்கே வெங்கையா நாயுடுன்னு அவரு பதவி பிரமாணம் பண்ணியிருக்கிறார். சரி, இப்ப நம்ம நீதிபதி இந்த நீங்க சொல்ற இந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு, பாரத சக்கரவர்த்தி நீதியரசர். இதுதான் இப்ப நீங்க அந்த கேள்வியில சொல்லக்கூடிய விஷயம்.
அவர்தான் ஆணை பிறப்பிச்சிருக்காரு.
அவர் தான் ஆணை பிறப்பிச்சிருக்காரு. அவருடைய ஆணைக்கு முன்னாடி நம்ம ரெண்டு விஷயத்த பாக்குறோம். ஒண்ணு, இந்த சங்க சட்டம் அப்படிங்கிறது ஒண்ணு. ஆங்கிலேயர் காலத்துல 1860லயே சங்க சட்டங்கள் வந்திருக்கு.
1860.
60லயே கிட்டத்தட்ட அந்த சட்டங்கள் வந்த காலத்திலே நம்ம நிறைய சங்கங்கள் பதிவு பண்ணியிருக்காங்க.
சரி சரி,
அதனாலதான் நம்முடைய பள்ளிக்கூடங்கள்லாம் 1875, 70, 65 அப்படிலாம் நம்மளுடைய பள்ளிகளை நீங்க பார்க்கலாம்.
அந்த பில்டிங்ல போட்டிருப்பாங்க.
ஆமா, நம்ம நாடார் பள்ளிகள் எல்லாமே இது போன்ற அமைப்புகளை உருவாக்கி அதன் மூலமா மகமை வசூல் செய்து அந்த மக்கள்கிட்ட இருந்து வாங்கி ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டுவாங்க, ஒரு காலேஜை கட்டுவாங்க.
சரி,
அந்த பள்ளிக்கூடத்துல யார் படிப்பா அப்படின்னு சொன்னேன்னா ஒரு 10% மாணவர்கள் அந்த சமுதாயத்தை நாடார் சமுதாயம் வச்சா நாடார் சமுதாயம். அதே மாதிரிதான் பிற சமுதாயத்தவர்களும் அவங்க வந்து ஒரு 10% வேணா அவங்க ஜாதியை சார்ந்தவர்கள் படிப்பாங்க.
எல்லா சமுதாயம் படிப்பாங்க. சரி,
மீதி 90% மாணவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அடித்தட்டு மக்கள்.
ஓகே,
இந்த யாருக்கெல்லாம் கல்வி புறக்கணிக்கப்பட்டதோ, யாரெல்லாம் கல்வி ஒதுக்கி வைக்கப்பட்டார்களோ, தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இவர்களுக்கு கல்வியை கொடுத்தது எது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த அமைப்புகள் தான் இவங்களுக்கு கல்வியை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
தாழ்த்தப்பட்ட மக்கள் சொல்றீங்க. கொடுக்குது. ஓகே,
இப்போ இந்த நீதி அரசர் பாரத சக்கரவர்த்தி இப்படி ஒரு ஜட்மெண்டா கொடுத்திருக்காரு. பட் அவருக்கு தமிழ்நாட்டுடைய நிலவரம் என்னங்கிறது அவரு தெரிந்துதான் இது மாதிரி ஜட்மெண்ட் கொடுத்திருக்காரா, இல்ல அவருக்கு இங்க இருக்கக்கூடிய கலாச்சார பண்பாடு, தமிழர்களுடைய கலாச்சார பண்பாடுகளை தெரியாம அவர் சட்டத்தின்பால் கொடுத்திருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா அவர் இதுல கொடுத்திருக்க விஷயத்துல ஒண்ணு சொல்றாரு, சாதிய பேரில் சங்கங்கள் பதிவு செய்யக்கூடாது என பத்திரத்துறை ஐஜிக்கு ஒரு சுற்றறிக்கையை பிறப்பித்திருக்கிறார். இதுதான் இன்னைக்கு விஷயம். அதுல அவர் என்ன ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே சாதி பெயரில் உள்ள சங்கங்களின் பெயரை திருத்தம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறாரு. அது ரெண்டாவது. இல்ல அப்புறம் மூணாவது ஒண்ணு சொல்றாரு, அப்படி திருத்தம் செய்யவில்லை என்றால் அவற்றை சட்டவிரோதமான இயக்கமாக சங்கங்களா அறிவிக்கணுங்கிறார்.
அறிவிக்க
இது ரொம்ப ஒரு கடுமையான வார்த்தைகளை அவர் மூணாவது வந்து அவர் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை அவர் பயன்படுத்தியிருக்கார்.
மூணாவது இது வந்து ஏற்றுக்கொள்ள
கிட்டத்தட்ட நம்ம சங்கங்கள் போல நிறைய இப்ப குஜராத்திகள் சங்கம் கூட அவங்களும் வச்சிருக்காங்க. குஜராத்திகள் சங்கம் மொழி வாரியா சங்கம் வைக்கிறாங்க, மத வாரியா சங்கம் வைக்கிறாங்க, சாதிய வாரியா சங்கம் வைக்கிறாங்க. சங்கங்கிறது பல்வேறு வகையான வகையில சங்கம் வைக்கிறாங்க.
சரி
ஒரு 7 பேர் ஒன்றாக கூடினால் ஒரு சங்கம் அமைக்கலாம் அப்படிங்கிறது தான் அரசியலமைப்பு சட்டம் நமக்கு சொல்லுது.
சரி
7 பேர் கூடுனா நீங்க ஒரு சங்கம் அமைச்சுக்கலாம் அப்படின்னு கொடுக்குது அந்த சங்கம். அதுக்கப்புறம் நம்ம அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது நம்ம நீதி அரசர்களுக்கு புரிஞ்சிருப்பாங்களாங்கிறது சந்தேகம். அதுல ஒண்ணு சொல்லுது அரசியலமைப்பு சட்டம் 19, இந்திய குடிமக்கள் யாவரும் சுதந்திரமாக சிந்திப்பதற்கும் எடுத்து சொல்வதற்கும் ஆயுதம் இன்றி அமைதியாக கூடுவதற்கும் சங்க அமைப்புகளை ஏற்படுத்துவதற்கும் இந்திய எல்லைக்குள் எத்தகைய தடையும் இன்றி நடமாடுவதற்கும் இந்திய எல்லைக்குள் தான் விரும்பிய இடத்தில் வசிப்பதற்கும் தங்கி இருப்பதற்கும் சொத்துக்களை வாங்கவும் விற்பனை செய்யவும் வைத்திருக்கவும் எந்த தொழிலையும் செய்வதற்கும் நடத்துவதற்கும் எந்த பணியில் ஈடுபடுவதற்கும் எந்த வாணிபத்தை செய்வதற்கும் உரிமை இருக்கிறது என்று சொல்லுகிறது அந்த அரசியலமைப்பு சட்டம்.
சரி, சட்டம்
நமக்கு நல்ல அதிகாரத்தை அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கு.
கொடுக்குது. ஆமா
அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல அரசியலமைப்பு சட்டம் 15 ஒரு இடத்துல என்ன சொல்லுதுன்னா, சமயம், சாதி, மதம், இனம், பால், பிறப்பிடம் அல்லது வேறு எந்த காரணத்திற்காகவும் எந்த ஒரு குடிமகனிடத்திலும் அரசு பாகுபாடு கொள்ளக்கூடாதுன்னு சொல்லுது.
சொல்லுது.
இது ரொம்ப முக்கியமான சரம் அரசியலமைப்பு சட்டம் 15.
கண்டிப்பா நிச்சயமா
ஒருத்தர் சாதி மதத்தாலேயோ அப்படி இருப்பார் என்பதற்காக அரசு அவரை வேறுபடுத்தி பார்க்க கூடாதுன்னு சொல்லுது.
நியாயமானது.
நியாயமானது.
ஆமா
இவ்வளவு விஷயங்கள் அரசியலமைப்பு சட்டத்துல நமக்கு கொடுத்திருக்கும் போது இதை எந்த அடிப்படையில நீதியரசர் அவர்கள் வந்து தடை பண்றாரு அப்படின்னு பார்த்தா, தென்னிந்திய செங்குந்த மகாசன சங்கம், தென்னிந்திய செங்குந்த மகாசன சபைங்கிற ஒரு அமைப்பு.
இருக்கு.
அந்த சங்கத்துடைய பெயரை கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது ஒரு பழமையான சங்கம் தான்.
சரி,
இப்போ நாடார் மகாசன சங்கம், தட்சிண நாடார் சங்கம், இது மாதிரி சங்கங்களோட ஒரு பழமையான சங்கம். இப்ப நம்ம நாடார் மகாசன சங்கம் நம்ம 1910 ஆரம்பிச்சுக்கிறோம்.
ஆமா
இப்ப அது வந்து அரசியலமைப்பு சட்டம் 1860 கொடுத்த அந்த பயிலாவுல சங்க பதிவு பயிலாவுல தான் நம்ம பதிவு பண்ணிருக்கோம்.
பயில
1975 திரும்ப அந்த பயிலாவுல திருத்தம் பண்ணியிருக்காங்க சுதந்திரத்துக்கு பிறகு.
பிறகு
2 சட்டங்கள் வந்து சங்க சட்டம் சொல்லுது. இப்ப 1910 நம்ம மகாஜன சங்கம் பதிவு பண்ண மாதிரியே இந்த சங்கம் இந்த மகாசன சங்கமும் பதிவு ஆயிருப்பாங்க.
செங்குந்த சங்கம் பதிவாய்.
ஏன்னா அது பழமையான சங்கங்கிறது நமக்கு நல்லா தெரியுது.
சரி,
அந்த சங்கத்துல 2 தரப்புக்கு ஒரு கருத்து வேறுபாடு வருது.
அங்கேயும் கருத்து வேறுபாடு.
கருத்து வேறுபாடு வருது.
எல்லா சங்கத்திலையும் இருக்குமோ?
ஆமா, இருக்கு. சங்கங்கள்னாலே கருத்து வேறுபாடு இருக்குது. அது நிறைய இடத்துல அந்த சங்கத்துல இருக்க நிர்வாகிகள் வந்து முன்ன இருந்த தலைவர்கள் போல் ஒரு நியாயமான முறையில இப்ப இல்ல.
இல்ல.
சில இடத்துல நம்ம பாக்குறோம் அந்த தலைவர்கள் ஒரு தன்னிச்சையான தலைவர்களாக அந்த தலைவர்களுடைய வருவாய்கள்ல வந்து ஒரு நேர்மையற்ற முறையில ஒரு கணக்கு வழக்குகளில் ஒரு நேர்மையான ஒரு கணக்கு வழக்குகளுக்கு போகாம சில விஷயங்களை அவங்க மூடி மறைக்கிறதுனால துஷ்பிரயோகம்.
அதாவது அதிகார துஷ்பிரயோகம் பண்றாங்க.
கண்டிப்பா அதிகாரம் நீங்க சொன்ன மாதிரி அதிகார துஷ்பிரயோகங்கிறது சங்கங்கள்ல இப்ப நடக்க ஆரம்பிச்சிருக்கு. பழைய ஆட்கள் நம்ம ஆட்கள் இல்ல, எல்லா சங்கங்களையும் உருவாக்குனவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பிடறதுக்கு உணவு இருக்காது, அவங்களுக்கு போடுறதுக்கு சட்டை இருக்காது, அவங்களுக்கு சொந்தமா இருக்கிறதுக்கு ஒரு குடிசை இருக்காது.
சரி,
அவங்க வந்து இந்த சங்கங்களை உருவாக்கி இந்த சங்கங்கள் மூலமா பள்ளிக்கூடத்தை உருவாக்கி இந்த பிள்ளைகள் எல்லாம் படிக்கணும்னு அவங்க உருவாக்குனாங்க. அன்னைக்கு இருந்தவங்க எவ்வளவு பெருந்தன்மையா உருவாக்கி இருக்காங்கன்னு ஆமா உருவாக்கிறாங்க.
கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க.
ஆனா இன்னைக்கு எல்லா வசதியும் இருக்கும்போது இன்னைக்கு வரக்கூடிய சங்க தலைவர்கள் ஏசி ரூம்ல உட்காந்துக்கிடணும், வசதியா வாழணும், அதை வச்சே வருமானத்தை நம்ம பார்த்துக்கிடணும், அதை வச்சே நம்ம குடும்ப வாழ்க்கையை முடிச்சுக்கிடணும் அப்படிங்கிற இந்த மூவ்மெண்ட்டுக்குள்ள வராங்க. ஆமா, இப்ப எல்லா இடத்துலயும் ஆமா எல்லா இடத்துலயுமே வராங்க, உள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிறது இருக்காங்க.
அடுத்தவங்க யாரும் உள்ள வந்துடக்கூடாது, அடுத்தவங்க யாரும் உள்ள வந்துடக்கூடாது
இது எல்லா சங்கங்களையும் இருக்கு.
இருக்கு.
கொஞ்சம் வருவாய் உள்ள சங்கங்கள்ல இன்னும் ஜாஸ்தி இருக்கு.
சரி,
வருமானம் இல்லாத சங்கங்களை யாரும் தேட மாட்டாங்க, அங்க போட்டியும் கிடையாது.
யாரும் தேட மாட்டாங்க.
இப்ப இது மாதிரி வரும்போது அங்க அரசு என்ன சொல்லுதுன்னா, அரசு சம்பந்தப்பட்ட ரெண்டு அதிகாரிகளை மேல் பார்வைக்கு போடுறாங்க.
ஓ, அந்த சங்கத்துல பிரச்சனை வந்த உடனே அரசு அதிகாரிகள் பேர் போடுறாங்க.
எப்பா நீங்க ஆமா போடுறாங்க, ரெண்டு பேரும் போடுறாங்க. அப்ப என்ன போடுவாங்கன்னா, இப்ப நம்ம கோயில்ல ரெண்டு தரப்பு சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா அரசு ஒரு பீஸ் கமிட்டி போட்டு ஒரு நிர்வாகியை போடுவாங்க அரசு தரப்புல.
ஓகே, ஆமா போடுவாங்க கண்டிப்பா.
அந்த நிர்வாகி என்ன பண்ணுவாருன்னா, அவர் போய் உட்கார்ந்துகிட்டு நீங்க அந்த பக்கம் லெப்ட்ல நின்று சாமி கும்பிடுங்க, நீங்க ரைட்ல நின்று சாமி கும்பிடுங்க, இரு தரப்புக்கும் ஒரு சமாதான உடன்படிக்கைக்காக அந்த அதிகாரி போவார்.
சாமி கும்பிடு. ஓ
அதே மாதிரி அரசு வந்து இந்த சங்கத்திலையும் ரெண்டு பேரை போட்டிருக்காங்க.
சரி,
இந்த ரெண்டு பேர் போட்டிருக்கிறவங்க அவங்க இனத்தாள் இல்லாம வேற ஆளை போட்டிருக்கிறாங்க. இதான் இப்ப இங்க பிரச்சனையே.
ஓ ஓகே,
ஆமா, அப்படின்னு உடனே இந்த சங்கத்துக்காரங்க கோர்ட்டுக்கு போறாங்க.
சரி.
கோர்ட்டுக்கு போறதுல கோர்ட்ல அந்த அந்த தீர்ப்புலதான் இந்த நீதிபதி, ஆமா அந்த சக்கரவர்த்தி வந்து இந்த ஆணையை பிறப்பிக்கிறார்.
இந்த ஆணையை பிறப்பிக்கிறாரு, பிறப்பிக்கிறார்.
ஆமா, எனக்கு பாரத சக்கரவர்த்திய அவருடைய ஆணையை பார்க்கும்போது எங்கேயோ ஒரு இடத்துல மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்துன மாதிரி, மூட்டை பூச்சி எல்லா இடத்துலயும் இருக்கும், அதுக்காக வீட்டை கொளுத்த முடியாது.
என்ன தோணுது? சரி, இருக்கும்.
ஒரு இடத்துல ஏற்பட்ட ஒரு அசம்பாவிதமான விஷயத்திற்காக ஒட்டுமொத்தமான ஒரு சட்டத்தை நீதிபதி போடும்போது, இது தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, நாளைக்கு இதே கோர்ட்டுடைய தீர்ப்பை முன்னுதாரணமா எடுத்துக்கொண்டு அனைத்து மாநிலங்களுக்கும் இது செல்லும்.
வேற கண்டிப்பா
அடுத்த வழக்கு போகும்போது அவன் இங்க அவங்க வந்து இது தமிழ்நாட்டுடைய நீதிமன்றம் இப்படி ஒரு உத்தரவு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் அதை கொண்டு போக முடியும், செல்லும்.
கண்டிப்பா
இது வந்து ஒரு மாநிலத்துக்கான சட்டமா இதை நம்ம எடுத்துக்க முடியாது.
இந்தியா முழுக்க செல்லும்.
ஆமா, இந்தியா முழுக்கையுமே இது நாளை இது செல்லுமானாலும் இந்தியா முழுக்க செல்லும் அப்படிங்கிற மாதிரி அது வந்துடும்.
கண்டிப்பா.
அப்போ இவரு கொடுத்திருக்காரு, அவருடைய மனசுல பேர்லயே வந்து பாரத சக்கரவர்த்தி இருக்கிறதுனால ஒரு இந்திய நாட்டுடைய ராஜா என்று நினைச்சு அவர் இந்த மாதிரி தீர்ப்பை சொன்னாரா? ஏன்னா நீதிபதிகளை ஒரு அதிகாரம் கொடுத்திருக்காங்க நீதிபதி.
சரி.
நம்ம மக்கள் எவ்வளவு நம்பிக்கை இருந்தா நீதிபதிகளுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் கொடுப்பாங்கன்னு நீங்க பாருங்க. ஒண்ணு இல்ல, கடவுள் மட்டும் இல்ல, இந்த இன்னொரு அதிகாரம் என்ன கொடுக்குறாங்கன்னா, நம்ம பிரதமர் மேல வழக்கு போடலாம், பிரதமர் மேலே வழக்கு போடலாம்.
நீதிபதியை கடவுளா நினைக்கிறாங்களே. ஓ ஓகே.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவ்வளவு பேர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் மேல வழக்கு தொடுக்க முடியும். துணை ஜனாதிபதி மேல நம்ம வழக்கு தொடரலாம், அதிகாரம் இருக்கு.
ஓ சரி.
ஆனால் ஒரு நீதிபதி மீது நம்ம வழக்கு தொடர முடியாது.
கண்டிப்பா
அப்போ அந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குனவங்க நீதிபதிகள் மேல எவ்வளவு உயர்ந்த நம்பிக்கை வச்சிருக்காங்க.
கண்டிப்பா.
அவ்வளவு பெரிய நம்பிக்கையை வச்சிருக்க காரணத்தினாலதான் நீதிபதி மேல வழக்கு போட முடியாது.
அதனாலதான் அவங்க நீதி அரசர்.
அரசர்கள் நம்ம சொல்றோம்.
ஆமா
அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல அந்த நீதி ஒரு தவறான நீதியா வழங்கி இருப்பாரோ அப்படிங்கிற வருத்தம் நமக்கு இருக்கு.
இருக்கு. ம்.
ஏன்னா பல சாதிய அமைப்புகளுக்கும் நம்ம சில சாதிய அமைப்புகளுக்கும் நிறைய வேறுபாடு. ஒரு சில சாதிகள் அந்த சங்கங்களை வைத்துக் கொண்டு ஒரு தவறான அடாவடியான செயல்களில் இருக்கலாம். அது ஒன்றோ இரண்டோ எங்கேயோ ஒன்று இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையான சங்கங்கள் சமுதாய ரீதியா பதிவா இருந்தாலும் தேவர் கல்லூரி இருக்குது, அப்படி ஒவ்வொரு சாதிக்குமே காலேஜ் கல்லூரி இருக்குது, இருக்கு.
பள்ளிகள்லாம் நிறைய
வன்னியர்களுடைய அறக்கட்டளையில பல்வேறு பச்சையப்பஸ் காலேஜ் மாதிரி அவங்களுடைய அறக்கட்டளையில அவங்க சார்ந்து வன்னியர் அறக்கட்டளைங்கிறதெல்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கு.
இருக்கு.
இப்ப இது வந்து அதே போன்று நமக்கும் நிறைய இதுல அதிகம் பாதிப்பு நமக்குன்னு தான் சொல்லணும்.
சொல்லு.
இப்ப தமிழ்நாட்டுல அதுதான் நம்மளை யாரும் குறி வச்சு அடிக்கிறாங்களோன்னு ஒரு சந்தேகம் நமக்கு வருது.
ம். நமக்கு சந்தேகம் வருது.
ஆமா, நீதிபதி மூலமா கூட ஏன் வரக்கூடாதுங்கிற சந்தேகம் எல்லாம் எனக்கு வருது.
ஓ கண்டிப்பா.
எனக்கு சில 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 விஷயங்களை நான் ஆராய்ஞ்சு பார்த்துட்டு ஒரு சில இடங்கள்ல நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு வராங்க அமைச்சர்கள், அங்க வந்து சாதி கூட எல்லாம் பேசுறாங்க.
ஆமா.
சோ அப்ப அதெல்லாம் ஒரு கணக்கிட்டு பார்க்கும்போது நீதி அரசர்கள் இப்படி சொல்றது கூட ஏதோ நம்முடைய நாடார் சமூக மக்களை குறி வச்சு செயல்படுறாங்களா?
அப்போ இந்த ஆணைக்கு பின்னாடி ஏதோ அரசியல் இருக்குங்கிறீங்க.
ஆமா, இருக்குமோ இருக்குமோ சந்தேகம் தானே.
ஒரு சந்தேகம் தான். சரி, எல்லாருக்கும் வர்றது தானே.
இப்ப இருக்குமோ அப்படிங்கிறது தானே. இல்ல எல்லாருக்கும் வர்றதுதான். அதோட பாத்தீங்கன்னா நீதி அரசர்களை விமர்சிக்க கூடாது, நீதியை விசாரிக்க கூடாதுங்கிறதெல்லாம் சட்டத்துல இருக்கு. நம்ம விமர்சிக்க கூடாது. இருந்தாலும் நீதி அரசர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதும் தமிழக அரசு தானே.
கண்டிப்பா.
தமிழ்நாட்டுல இருக்க நீதிபதிகளுக்கு சம்பளம் கொடுக்கறது தமிழ்நாடு அரசு தான், வரிப்பணம் தான்.
மக்களுடைய வரி பணம் தானே.
அப்ப இங்க இருக்கக்கூடிய சட்டத்துறை அமைச்சருக்கு கட்டுப்பட்டு தான் இங்க இருக்கக்கூடிய சட்ட நீதிபதிகள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா?
ஆமா
இதை நம்ம நிறைய தெரிஞ்சுக்கல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன்.
கண்டிப்பா.
இல்ல தப்பு இருந்தா மாத்திக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
சரி சரி.
அப்படி இருக்கும்போது இது மாதிரி ஒரு சந்தேகம் படுறதுக்கு நியாயம் இருக்குல்ல, சந்தேகப்படலாம் இல்லையா?
கண்டிப்பா.
அப்படி இருக்கு. ஆனா அவர் இந்த நீதிபதி ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சங்கங்கள்ல அவங்களுடைய செயல்பாட்டை பத்தி ஒரு அறிக்கை கேட்டிருக்கலாம்.
சரி. ஆமா,
பதிவாளருக்கு என்ன கேட்டிருக்கணும்? எப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சாதிய சங்கங்கள் செயல்பாடு குறித்து எனக்கு ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுங்க
கேட்டிருக்கலாம்.
அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அரசு கிட்ட கூட கேட்டிருக்கலாம். நீங்க அரசு இதை எனக்கு ஆய்வு செய்து இந்த சங்கங்களுடைய செயல்பாடுகள் குறித்து எனக்கு ஒரு ஆவணம் தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு அவரு கேட்டு வாங்கி அது அரசு கொடுக்கும்போது இந்த சங்கங்கள் எல்லாம் வந்து முரண்பாகவும் அல்லது சாதிய வன்மத்தோடும் செயல்படுதுங்கிற மாதிரி வந்ததுன்னா அதுக்கப்புறம் நீதிபதி இப்படி ஒரு ஜட்மெண்ட் கொடுத்திருந்தாருன்னா நம்ம அது நியாயமோ தப்போ நமக்கு சுப்ரீம் கோர்ட் இருக்குது, மேல்முறையீடு போக போறோம், போய் நம்ம சுப்ரீம் கோர்ட்ல வாதாட போறோம்.
அது நியாயமான சொல்லிருக்கலாம். கண்டிப்பா.
நம்ம மேல்முறையீடு போய் வாதாடத்தான் ஆகணும், அது வாதாடிதான் ஆகணும். அதே நேரத்துல இப்ப ஜட்ஜ்மெண்ட் பிரகாரம் மாநில அரசும் இதுல தலையீடு இருக்கு. ஏன்னா மாநில அரசே வந்து இந்த வழக்கை சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போகலாம்.
சரி, பொறுப்பு இருக்கு.
ஏன்னா அவங்களுக்கும் இதுல பொறுப்பு இருக்கு, நிறைய பொறுப்பு இருக்கு. ஏன்னா அந்த சாதிய அமைப்புகள் நடத்தக்கூடிய கல்லூரி, காலேஜ், பள்ளிகளுக்கு மாநில அரசு அங்கீகாரம் கொடுத்துருக்கு.
கண்டிப்பா.
இப்ப சில பள்ளியில அரசாங்கம் தான் சம்பளமே கொடுக்குது, Management school.
ஆமா ஆமா. கண்டிப்பா.
அப்போ அவங்க கொடுக்கும் போது ஜாதிய பள்ளின்னு தெரிஞ்சுதானே கொடுக்குறாங்க.
ஆமா.
ஒவ்வொரு சாதி பேர்லயும் அந்த ஊர்ல ஒரு முதல்ல ஒரு நாடார் இருக்காருன்னு வச்சுக்கிடுங்க, வள்ளி நாடார், வள்ளியப்ப நாடார். இப்ப எங்க ஊர் பக்கத்துல பாளையம் மார்த்தாண்ட நாடார் எங்க மாமா, அவங்க பள்ளி ஆரம்பிச்சிருக்காங்க.
சரி,
அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அவங்க சொந்த நிலத்தை கொடுக்குறாங்க, சொந்தமா அவங்க கட்டடம் கட்டுறாங்க. அந்த கட்டடத்துல ஒரு பள்ளிக்கு பர்மிஷன் கேட்கறாங்க. அப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் அதை கொடுக்குது இல்லையா?
கொடுக்குது. ஆமா.
அப்போ அதனால அவங்க பேரு அப்பவே இருந்து பாளையம் மார்த்தாண்ட நாடார் பள்ளின்னு இருக்குது.
ஆனா அனைத்து ஜாதியினரும் அதுல படிச்சிட்டு இருப்பாங்க.
ஆனா எல்லாரும் படிக்கிறாங்க, எல்லா சாதிக்காரங்களும் தான் படிக்கிறாங்க.
படிக்கிறாங்க படிக்கிறாங்க.
அது லிஸ்ட் எடுத்து அவர் பார்க்கலாமே, அதுல படிச்சு முன்னேறி வந்த மாணவர்கள் எத்தனை லட்சம் பேர் இருக்காங்கன்னு கணக்கெடுக்கலாம்.
எவ்வளவு பேர் இருப்பாங்க. கண்டிப்பா.
அதுல எத்தனை பேர் நாடார் இருக்காங்க, பிற சாதி எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாம் எடுக்கலாம். ஆனா பள்ளியை பொறுத்த மட்டும் அது நாடார்கள் நடத்துகிற, நாடார் சங்கங்கள் நடத்துகிற பள்ளி மட்டும் இல்ல, அனைத்து சாதிய சங்கங்களால் நடத்தப்படுகின்ற பள்ளி கல்லூரிகள் மிகவும் பயபக்தியோடு எந்த விதமான பிரச்சனையும் அந்த பள்ளியில் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த நிர்வாக தாளாளர்கள் மிக சிறப்பாக செயல்படுறாங்க, உன்னிப்பா இருக்காங்க.
உன்னிப்பா இருப்பாங்க.
மற்ற பள்ளிகள்ல ஏற்படுற அளவுக்கு எந்த விதமான ஒரு வன்முறை சம்பவம் மாணவர்களிடத்துல கூட இந்த பள்ளியில ஏற்படாது.
கண்டிப்பா.
அவ்வளவு கட்டுப்பாடோடையும் ஒழுங்கா அதை அவங்க நடத்திட்டு இருக்காங்க.
நிர்வாகம் சிறப்பா இருக்கும்.
நிர்வாகம் சிறப்பா இருக்குது, அதுல எந்த விதத்தையும் குறை சொல்ல முடியாது. இப்ப கூட சமீபத்துல கேள்விப்பட்டோம், பாளையங்கோட்டையில அது சமுதாய சங்கம் இல்லாத மெட்ரிகுலேஷன் பள்ளி தான்.
ஆமா.
இவங்க சொல்ற மாதிரி சாதிய சங்கம் இடம்பெறாத ஒரு பள்ளி தான். அங்க மாணவர்கள் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் மண்டையை வெட்டிட்டு இருக்காங்க. அது மாதிரி வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
போறாங்க.
இது மாதிரியான சம்பவங்கள் நாடார் சங்கங்களோ இல்ல பிற சாதிய சங்கங்கள் நடந்துகின்ற கல்வி நிறுவனங்கள்லயோ எங்கேயாவது நடந்திருக்காங்கன்னா இல்ல.
இல்ல.
அப்படி ஏதாவது நடந்திருந்தா எங்கேயோ லட்சத்தில் ஒன்றோ இரண்டோ இருக்கும், அது எல்லா இடத்துலயும் இருக்கும். பெருவாரியா இருக்கான்னா இல்ல. அந்த அடிப்படையில இந்த ஜட்ஜ்மெண்ட் ஐயா வழங்கியிருக்க நீதியை அவர் மறுபரிசீலனை பண்ணணும்.
சரி, கண்டிப்பா.
அந்த ஜட்ஜ்மெண்டையே அவங்க வந்து தீர ஆராயணும். இன்னும் அதை மீண்டும் இன்னும் தீர ஆராயல அப்படிங்கும்போது நாமளும் நம்மை போன்ற சாதிய அமைப்புகளும் தமிழ்நாட்டுல ஒரு சென்சிட்டிவை உருவாக்கும், மக்களிடத்துல ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் உருவாக்குது.
சரி, ஒன்று சேர்ந்து
மக்கள்கிட்ட சாதிய துஷ்பிரயோகமாய் கூட எப்படின்னா அடங்கி கிடக்கிற சாதியை தூண்டி விட்ட மாதிரி இருக்கு.
ஆமா, தூண்டி விட்ட மாதிரி.
இதெல்லாம் நீதிமன்றமும் உணரணும்.
கண்டிப்பா
சும்மா அமைதியா இருந்துட்டு இருக்கு சாதிய சங்கங்கள். இதை வந்து இப்படி சொல்லும் போது இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள், அந்த சமுதாயம் மீண்டும் என்னப்பா நம்ம அடங்கிட்டு இருந்தா கூட நம்மளை விட மாட்டாங்க போல் இருக்குங்கிற அந்த இது வருது.
தூண்டி விட்டுட்டே இருக்காங்க.
அந்த இதை வந்து சென்சிட்டிவா உருவாக்குறாங்க.
ஜாதிய மோதலை ஏற்படுத்துற மாதிரி.
அது மாதிரி உருவாக்க கூடாது.
கண்டிப்பா.
இது யாரும் நம்ம நீதியரசர்கிட்ட பணிவோடு கேட்பது என்னன்னா, இந்த நீதி ஆணையை தாங்கள் மீண்டும் மறுபரிசீலனை பண்ண வேண்டும்.
ஆணையை.
இதுக்கு சம்பந்தப்பட்ட ஆவணங்களை அந்தந்த சங்க பதிவாளர்களிடம் ஒரு தொகுப்பாக கேட்டு வாங்கி அதை தீர ஆராய்ந்து மறுபரிசீலனை செய்யணும்னு நம்ம கேட்டுக்கிறோம் இந்த வாயிலா.
சரி சரி. இந்த ஆணைய வந்த உறவு இப்ப சமுதாய சங்கங்கள்லாம் நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் இப்ப போட்டி போட்டு எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? இப்ப நாடார் சமுதாயத்தை பொறுத்தளவு இப்ப என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்க போறாங்க?
இப்ப நாடார் சங்கத்தை பொறுத்த மட்டும் நாளைக்கு ஏதோ ஒரு கூட்டம் வச்சிருக்கிறதா நம்ம கேள்விப்பட்டோம்.
சரி
நாளைக்கு ஒரு கூட்டம் கூடுறாங்க, அந்த கூட்டத்துல பேசி முடிவெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
சரி,
அங்க பேசலாம்ல. இப்ப நான் சொன்னதுதான் சங்கங்கள் பேச முடியும், இந்த கருத்தை தான் பேசுவாங்க.
பேச முடியும். சரி
அங்க ஒரு முதலியார் இல்லையா, இங்க ஒரு நாயுடு இல்லையா, அங்க ஒரு செட்டியார் இல்லையா, இப்ப இங்க இருந்தா போலீஸ் கமிஷனர் ஜாங்கிட்டுன்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் பேரு யாருக்கும் தெரியாது, ஜாங்கிட்டுங்கிறது ஒரு ஜாதி தான்.
சரி சரி.
இப்ப அதெல்லாம் நீதிமன்றங்கள் அப்போ ஏத்துக்கிறாங்க, அப்போ அப்ஜெக்ஷன் பண்ணல. ஏன்னா ஒரு போலீஸ் கமிஷனர் வாரீங்க, உங்க பேரை நீங்க பண்ணல, உங்க ஜாதியை கொண்டு போற அன்னைக்கு எந்த நீதியரசரும் இது மாதிரி கேட்கல.
ஜாதியை முன்னிலைப்படுத்துறாங்கல்ல,
அதே மாதிரி மேல இருக்கக்கூடிய நான் சொன்ன மாதிரி வெங்கையா நாயுடுக்கு அன்னைக்கே சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி கேட்டிருந்தாருன்னா அந்த பிரச்சனை நம்ம எடுக்க போறது இல்லை.
கொஸ்டின் பண்ணல, வந்திருக்கு. கண்டிப்பா
இப்படி எல்லா இடத்துலயும் இருக்கிற போது இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்க நீதிபதி அவருக்கு மட்டும் ஏன் தமிழர்களுடைய கலாச்சார பண்பாட்டுல வந்து கை வைக்கிறாருங்கிற வருத்தம் தான் நமக்கு இருக்கு.
இருக்கு.
ஏன்னா சாதிங்கிறது இது ஒரு கலாச்சார பண்பாடு சேர்ந்தது.
சரி
சாதியை வந்து இவங்க அவங்க எப்படி பாக்குறாங்கன்னு தெரியல. நம்ம இங்க தமிழ்நாட்டுடைய கட்டமைப்பு ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு கட்டமைப்பு இருக்கு, ஒரு பழக்க வழக்கம் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா
அது மூலமா மக்களை வந்து ஒரு நல்வழிப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். எப்ப நம்ம சாதி நம்ம இப்படிதான் இருக்கணும், நமக்கு இனி ஒரு பழக்க வழக்கம் இருக்கு, பண்பாடு இருக்குது அப்படின்னு சொல்றோம். அந்த பண்பாட்டை நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறதுனாலதான் அந்த கட்டமைப்பு அந்த பிள்ளைங்க அந்த கட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்காங்க.
ஒழுங்கா போயிட்டு இருக்கு. ஆமா கண்டிப்பா.
ஒரு கட்டமைப்புக்குள்ள நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். ஒண்ணு ரெண்டு தவறலாம், ஆனா ஒரு கட்டமைப்புக்குள்ள நம்ம வந்து பிள்ளைங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்கிறோம், போயிட்டு இருக்கிறோம்.
ஒரு அமைதியான முறையில போயிட்டு இருக்கு.
அப்ப அந்த பிள்ளைங்களை நல்வழிப்படுத்துறோம்.
கண்டிப்பா.
அது மட்டும் இல்லாம நாடார்கள்னாலே பொதுவா பெருந்தலைவர் காமராஜர் போன்ற அவருடைய பண்பை பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லி காந்திய வழியில தேசிய வழியில நாட்டை நேசிக்கணும், நாட்டு மக்களை அரவணைக்கணும் அப்படிங்கிற அந்த தத்துவத்தை நாடார்கள் அதிகமா சொல்லிக் கொடுக்குறாங்க பிள்ளைகளுக்கு.
ஆமா கண்டிப்பா.
இப்படி இருக்கும்போது எல்லா சங்கத்தையும் நீங்க தீர ஆராயாம ஒரு சங்கத்தினுள்ள ஏற்படுற பிரச்சனையை வச்சு ஒட்டுமொத்த சங்கத்துக்குமான தீர்வு கொடுக்கறதுங்கிறது ஏத்துக்க முடியாது. நம்ம சங்கத்துல நாளைக்கு கூடுறாங்க, அவங்க கூடி எப்படிப்பட்ட முடிவு எடுக்கிறாங்க தெரியாது. என்ன பொறுத்த மட்டும் இந்த வழக்கு சம்பந்தமா ஒண்ணு தமிழக அரசை நாடணும், போய் தமிழக அரசு நாடி அரசு மூலமா இந்த வழக்கை மறுபரிசீலனை செய்யறதுக்கு இந்த கோர்ட்டு நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல்முறையீடு கொண்டு போகணும்.
சரி, மறுபடியும் மேல்முறையீடு போகலாம்.
ஆமா, மேல்முறையீடு கொண்டு, சப்போஸ் அரசு கொண்டு போகல அப்படின்னு சொன்னா இந்த கேஸ நாம எடுத்துட்டு போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல்முறையீடு போய் ஆகணும்.
இல்ல ஒரு சமுதாயம் பண்றதோட சேர்ந்து பண்ணணும்.
இல்ல அது எல்லா சாதியும் சேர்த்து தான் நம்ம பண்ணணும். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து சாதிய சங்கங்கள்லயும் ஒரு கூட்டம் போடணும்.
ஆமா
இப்ப நம்ம நாடார் சங்க கூட்டம் போடுறாங்க, இதுல முடிவு எடுக்கிற தலைவர்கள் அனைத்து சாதிய பேரியக்க கூட்டங்கள் ஆமா அப்படின்னு போடணும்.
ஆமா, ஒன்று கூடி ஒரு முடிவு.
அது சாதிய ரீதியான அமைப்புகள்ல இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை கூப்பிட்டு ஒருங்கிணைத்து ஒட்டுமொத்தமான குரலாட்டு எடுத்து அதை ஒட்டுமொத்தமா கொண்டு போய் நம்ம ஒரே வழக்கா கொண்டு போகணும்.
சரி,
அதாவது கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல பல சாதியும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வழக்கு கொண்டு போனாங்கன்னா அந்த வழக்கு நீத்து போயிடும், திசை திரும்பிடும்.
தனித்தனியா திசை திரும்பிடணும்.
10 பேர் 10 வழக்கு போட்டாங்கன்னா திசை திரும்பிடும். 10 பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரே வழக்கா எடுத்துட்டு போனோம்னா அந்த வழக்கு நம்மளுக்கு சுப்ரீம் கோர்ட்ல நிச்சயமா நியாயம் கிடைக்கும்.
அப்பதான் நியாயமான தீர்ப்பு கிடைக்கும்.
நியாயமான தீர்ப்பு நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம கல்வி நிறுவனங்களை நியாயமா நடத்திட்டு இருக்கிறோம்.
கிடைக்கும். ஆமா,
அதனால நிச்சயமா தமிழ்நாட்டுடைய நிலை வேற, மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய சாதிய நிலை வேற.
நிலை வேற.
அதனால நமக்கு நிச்சயமா வெற்றி பெற. தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 500 சாதி இருக்கு.
ஆமா
500 சாதி மக்களை நம்ம அரவணைச்சு இருந்துகிட்டு இருக்கிறோம்.
ஆமா
ஒரு 5-10 சாதிகள் தான் இந்த கல்லூரி காலேஜ் வச்சிருப்பாங்க.
ஆமா,
மீதம் இருக்கக்கூடிய ஒரு 490 சாதி மக்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லைன்னாலும் கூட அந்த மக்களை படிக்க வச்சு அடிமட்டத்துல இருந்து நம்ம மேமட்டத்துக்கு கொண்டு வரோம். அவங்களை எல்லாம் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்துகிட்டு இருக்கிறோம். அதனால நிச்சயமா நம்ம நாளைக்கு எடுக்க போற தலைவர்களுடைய முடிவு ஒண்ணு, மாநில அரசுடைய முதலமைச்சர்களை சந்தித்து எதிர்கட்சி தலைவரையும் சந்தித்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படிங்கிற அளவுல கொண்டு போய் கோரிக்கை வைக்கணும்.
கோரிக்கை வைக்கணும். ஆமா
முதலமைச்சர் அந்த வழக்கை நீங்களே முன்னெடுத்து எங்களுக்கு மேல்முறையீடு கொண்டு போங்க, ஏன்னா இதுல அரசுக்கும் இன்வால்மெண்ட் இருக்கு கல்லூரி காலேஜுக்கெல்லாம் நீங்க அனுமதி கொடுத்துருக்கிறீங்க, அதனால பல்வேறு பிரச்சனைகள் இதுல ஏற்படும் அப்படின்னு சொல்லி அவங்களையும் எடுத்துட்டு போக சொல்லணும்.
இருக்கு. சரி,
அப்படி அவங்க எடுத்துட்டு போனாலும் கூட நாமும் ஒரு வழக்கு போடணும், அவங்களோட இணைஞ்சு நம்ம போடணும், அரசோடு இணைஞ்சு நாமளும் அந்த வழக்கை நம்ம போடணும், ஒரு வழக்கு போடணும், அரசும் போடணும், அரசோடு இணைந்து நாமளும் போடணும்.
போடணும். அனைத்து சமுதாயம் ஒன்றிணைந்து இல்ல, அனைத்து சமுதாயம் ஒன்றிணைந்து போடணும்.
அப்படி போனாதான் அது இருக்கும், நியாயமான தீர்ப்பு கிடைக்கும்.
நியாயமான தீர்ப்பு கிடைக்கும், தீர்ப்பு கிடைக்கும்.
ஏன்னா நாளைக்கு அரசு போய் ஏதாவது ஃபெயிலியர் ஆயிட்டுனா அரசு மேலையும், நாம போய் ஃபெயில் ஆயிட்டுனா அரசு நம்ம மேலையும் குற்றம் சொல்லாம இரண்டு பேரும் சேர்ந்து நம்முடைய நோக்கம் நிறைவேறணும் அப்படிங்கிற இலக்குல நாளைக்கு போகணும்.
சரி
நம்ம அதுதான் நாளைக்கு எதிர்பார்க்கிறோம்.
சரி,
நம்ம பெரியவங்க எல்லாம் நாளைக்கு கூடுறாங்க, சட்ட வல்லுநர்கள்லாம் நாளைக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். ஒரு நல்ல முடிவு எடுப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
ரொம்ப நல்லது அண்ணாச்சி.
நன்றி.
இப்ப நாளைக்கு நடக்கிற சமுதாய கூட்டத்துக்கு இப்ப நீங்க சில முன் யோசனைகள் சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
இந்த யோசனைகளை அவங்க பின்பற்றினாலே கண்டிப்பா வந்து ஒரு நல்ல அருமையான ஒரு தீர்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
கிடைக்கும். நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாக.
பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம் அண்ணாச்சி.
நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ரொம்ப நன்றி அண்ணாச்சி.